ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் சூப்பரான சுவையில் எலுமிச்சை சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடுங்க, செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கப்பு சாதம் வச்சு அதை ஒரு அகலமான பாத்திரத்தை மாற்றிக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா கிளறி வச்சுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கிளறி வைக்கும் போது சாதம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை அது மேலே போட்டுக்கலாங்க. கடல் எண்ணெய் நாலு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வேர்க்கடலை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாங்க. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது ஒரு தக்காளியை நீள் வாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வருங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எலுமிச்சை சாதத்துக்கு தக்காளி சேர்த்து பண்ணும்போது சாதம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. மதியம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சாதம் வெரைச்சி போகாமல் நல்லா இருக்குங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
சாதம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற லெமன் மிக்சிங்கை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சாதம் கிளறி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடலாங்க. நம்மளும் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாங்க. சாதம் கொஞ்சம் கூட விரைச்சி போகாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. நான் சொன்ன இதே அளவுகளோட இதே மெத்தடில் லெமன் சாதத்தை செஞ்சு கொடுத்து மட்டும் பாருங்கள். குழந்தைங்க எப்படி எடுத்து எடுத்து விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. Varunis Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த எலுமிச்சை சாதத்தை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.